சிவ சிவ சித்ரா யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். பழையன கழிதலும் புதியன புகுதலும் வழுவன கால வகையினானே என்பது நம் முன்னோர்கள் வாக்கு. பழையன அத்தனையும் கழிய வேண்டும், புதியன வாழ்க்கையில் புக வேண்டும். இதற்காக தான் போகி பண்டிகை என்று ஒரு பண்டிகையை நம் முன்னோர்கள் வகுத்து வைத்திருக்கிறார்கள். தைத்திங்கள் முதல் நாளுக்கு முன்னடி நாள் கடைசியாக முடிகிறது. தை 1 என்றாலே சூரியன் மகர ராசியில் பிரவேசிக்கும் காலம். அதனால்தான் அதை மகர சங்கராந்தி சொல்கிறார்கள். அதற்கு முன் போகி பண்டிகை. வீட்டை அனைத்தையும் சுத்தப்படுத்தி நன்றாக, அந்த காலத்திலெல்லாம் அனைத்து வீட்டுகளிலும் வெள்ளை பூசுவார்கள், சுண்ணாம்பு பூசுவார்கள். வீட்டை சுத்தப்படுத்தி கோலமெல்லாம் போட்டு வீட்டு தெய்வத்திற்கு, குல தெய்வத்திற்கு படையல் செய்வார்கள். சிலர் கஞ்சி வைத்து படைப்பார்கள், சிலர் கூடு வைத்து படைப்பார்கள், சிலர் வெள்ளை பொங்கல்ல வெறும் வெள்ளை பொங்கல், அது நடுவுல கொஞ்சம் குழி தோண்டி நடுவுல தயிர், ஒரே வாழைப்பழத்தை மூணா புட்டு 3 இடம் வைப்பாங்க. கொஞ்சம் 3 பகுதியில, மீதி ஒரு 3 பகுதியில வெல்லம் வைப்பார்கள். இதுதான். இத்தோடு இல்லாமல் துள்ளு மாவு, மாவிளக்கு இவற்றை போட்டு நம் குல தெய்வத்திற்கு நம்முடைய முன்னோர்கள் முதல் நாளாக மகர சங்கராந்தி என்கிற பொங்கலுக்கு முன்னாடி நாள் இந்த தினத்தை வீட்டையெல்லாம் சுத்தப்படுத்தி பழையன அத்தனையும் கழிய வேண்டும் என்றுதான் வீட்டில் இருக்கும் பழைய தட்டுமுட்டு சாமான்களை எல்லாம் ஒழுங்குபடுத்தி வெளியில் வந்து தேவையில்லாத எல்லாம் எரிய வைப்பார்கள். நான் திரும்பவும் சொல்கிறேன், எரிய வைக்கிறேன் என்று பேர் வழி என்று இந்த டயரு, தேவையில்லாத பிளாஸ்டிக் பொருள்கள் இதை எல்லாவற்றையும் எரிய வைத்து சுற்றுச்சூழலை தயவு செய்து மாசுபடுத்த வேண்டாம். பழையன கழிதல் என்றால் நம் மனதிற்குள்ள இருக்கிற கோபம், பழிவாங்கும் தன்மை, குரோதம் இவற்றை நாம் ஒதுக்க வேண்டும். இதெல்லாம் நம்முடைய உடைமைகளை நாம் பண்புடைமை, அன்புடைமை, ஊக்கமுடைமை, ஒழுக்கமுடைமை இவற்றையெல்லாம் நம் உடைமைகளாக கொள்ள வேண்டும் என்று திருவள்ளுவரும் சொல்லியிருக்கிறார். அப்பொழுது பழையன கழிதல் என்றால் வீட்டில் இருக்கும், வெளிப்புறத்தில் இருக்கும் அனைத்தையும் சுத்தப்படுத்தி புறம் சுத்தமாகும் போது அகமும் சுத்தமாக வேண்டும் என்பதற்காக தான் பழையன கழிதல் புதியன புகுதல் என்றால் நல்ல அன்பு, கருணை, இரக்கம், பேரன்பு, அனைவருக்கும் வழங்கும் தன்மை இவற்றை நாம் மனதிற்குள் வைத்து குலதெய்வத்தை வீட்டிற்குள் வரவழைத்து ஒரு சின்ன சொம்பு, அதற்குள் மஞ்சள் நீர், 1 ரூபாய் காசு, ஒரு எலுமிச்சம்பழம், வாசனை திரவியங்கள், பட்டை கிராம்பு எது வேணாலும் போடலாம், ஏலக்காய், பச்சை கற்பூரம் போட்டு மேலே ஒரு வேப்பிலை கொத்து வைத்து அதன் மீது தேங்காய் வைத்தால் கலசம் தயாராகிவிடும். அதை ஒரு வாழை இலையில் பச்சரிசி போட்டு அதன் மீது வைத்து கும்ப கலசம் வைத்து வழிபடுவது போகி பண்டிகையை நிறைவேறுவதற்கு நல்ல.